வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை, மே இருபத்தி ஆறு. தலைப்பு: தவமா தற்சோதனையா? எது எதற்கு உதவுகிறது? கேள்வி பதில். கேள்வி: தவம் தற்சோதனைக்கு உதவுகிறதா? தற்சோதனை தவத்திற்கு உதவுகிறதா? பதில்: இரண்டுமே ஒன்றுக்கொன்று உதவக்கூடியவைதான். ஒருவன் தன்னிடம் உள்ள உணர்ச்சி வயத்தை கண்டு அறிந்து அதன் காரணமாக அவன் செய்து வந்த தவறுகளை உணர்ந்து அவற்றை இனியேனும் செய்யக்கூடாது என முடிவு எடுத்துக்கொள்வதும் அந்த முடிவை செயல்படுத்துவதும் தான் தற்சோதனை. இந்த தற்சோதனை தான் இப்போது ஆன்மீகத்தில் புதிதாக என்னால் சேர்க்கப்பட்டிருக்கிறது. இந்த உளப்பயிற்சி முறைதான் மனிதனை மிருக குணத்திலிருந்து உண்மையில் காரியாம்சத்தில் மீட்கக்கூடியது. இந்த தற்சோதனையை வெற்றியுடன் செய்து முடிப்பதற்குத்தான் தவம் உதவுகிறது. வெளிச்சத்தில் ஒரு பொருளை தேடி எடுப்பது போல் தவம் தரும் மன அமைதி நிலையில் தனது குறைகள் தெரிய வரும். பிறகு அதே தவம் தந்த மன உறுதியை கொண்டு அவற்றை நீக்கவும் முடியும். அதேபோல் தற்சோதனையால் தூய்மை அடைந்துவிட்டால் தவம் எளியதாகவும் சிறப்பாகவும் அமைகிறது. இந்த இரண்டையும் கொண்டு மனிதகுல வாழ்க்கையை தெய்வீக வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ளலாம். வேறு வழி இல்லை. அருட்தந்தை வாழ்க வளமுடன். தொடரும்.